ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 பேதுரு 1:15-16. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. 1 Peter 1 chapter 15 and 16. But as he who called you is holy, you also be holy in all your conduct, because it is written, be holy for I am holy. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்தமாய் வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். மாத்திரமல்ல, நமக்காக அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நாம் ஒவ்வொருவரையும் அவர் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அந்த புத்திர சுவீகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று அவரை கூப்பிடுகிறதான அந்த புத்திர சுவீகாரத்தை உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்திருக்கிறார். எனவே நாம் வாழ்கிற இந்த கடைசி நாட்களில ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருக்க நம்மை நாம் பழகி கொள்ள வேண்டும். நம்மை தேவனுடைய கரத்தில ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதம் சொல்கிறது போல உங்களையும் என்னையும் அழைத்தவர் பரிசுத்தர். காரணம், நீங்களும் நானும் பாவத்தில் உழுந்து கிடந்தோம். சேற்றில் இருந்த நம்மை அவர் தூக்கி எடுத்திருக்கிறார். மனம் போன வாழ்க்கையை வாழ்ந்திருந்த உங்களையும் என்னையும் அவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். எனவே நீங்களும் நானும் நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. காரணம், நாம் பரிசுத்தராய் இருக்கின்ற போதுதான் தேவனை நாம் தரிசிக்க முடியும் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை நாம் கர்த்தருடைய சமூகத்தில், கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். எபிரேயர் 12:14 சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை என்று. ஆமென். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். நாமோ உலக இச்சைகளின்படி உலகத்திலே வாழ்ந்து வருகிற சாத்தானின் கிரியைகளுக்கு நம்முடைய சிந்தையையும் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய அவயவங்களையும் ஒப்பு கொடுத்து நாம் பரிசுத்தத்தை இழந்து விடுகிறோம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். நாம் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போமா? நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் வாழ்ந்தாராம். ஆமென். நாமும் நோவாவை போல வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் உதவி செய்வார். யோபு கூட உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பிற்கு விலகுகிறவனுமாய் இருந்தாராம். ஆமென். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் உதவி செய்வார். நம்மால் முடியவில்லை என்று நாம் சொல்லுகின்ற போதெல்லாம் ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் நிச்சயமாய் கிருபையாய் இறங்குவார். எனவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இந்த நாளில் நம் இருதயத்தை ஒப்புக் கொடுப்போமா? நீங்களும் நானும் பாவத்திற்கு மரித்திருக்கிறோம். ஆமேன். ஒரே தரம் ரோமரில் நாம் வாசிக்கிறோம், அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறதோ தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார் என்று. மாம்ச இச்சையை மேற்கொள்வது எப்படி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாது இருப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற போதுதான் அவருடைய சித்தத்தின்படி நீங்களும் நானும் வாழ முடியும். கிறிஸ்துவனுடையவர்கள் தாங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று கலாத்தியரில் நாம் வாசிக்கிறோம். எனவே இந்த நாளிலே நாம் ஆவிக்கேற்றபடி ஆவியுடைய சிந்தை உள்ளவர்களாய் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் உண்மையாகவே நமக்கு அவர் உதவி செய்வார். சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். மாம்சத்தில் பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபையாய் இறங்குவார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது படினாலே நாங்களும் எங்கள் எல்லா நடக்கைகளிலும் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தமாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்வது போல அப்பா, ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்தத்தால் கழுவி அப்பா பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் அப்பா பலனை கொடுங்க. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.